Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக தேவி இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் தேவி.
வணக்கம் அபி. அபி, இப்போ அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடந்திருக்கு தொகுதி மறுசீரமைப்பு பத்தி. ஆனா இப்போ நிறைய விஷயங்கள் வந்து அதுல பேசப்படுது. என்னெல்லாம் வந்து நடந்திருக்கு?
மக்களவை தொகுதிக்கான மறுசீரமைப்பு 2026 வந்து அதை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. இந்த குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வந்து அதை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. இதுக்கப்புறமாக அது மாற்றணும் இல்லை அது மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து இனிமேல் தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லை திருத்தங்கள்லாம் மேற்கொண்டு அதை வந்து கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வச்சிருந்த விஷயங்களெல்லாம் இருக்குது. ஸோ வந்து இதை வந்து பாஜக வந்து வேணும்னே பண்ணுது அப்படிங்கிற விஷயம் கிடையாது. இருக்கிறத அவங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்களா இல்லை அப்படியே வச்சுக்கிட்டு இதில் வேறு ஏதாவது மாற்றங்கள் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. அதை தான் வந்து இப்போ வந்து திமுக தரப்புல இருந்து அவங்க எடுத்து வைக்கிறாங்க. ஒரு மாநில முதல்வராகவும் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. இந்த அனைத்து கட்சி கூட்டமும் அது தொடர்பான விஷயம் தான். என்ன அப்படின்னா, இப்போ அந்த மக்களவை தொகுதி இருக்கு இல்லையா, ஏற்கனவே வந்து இப்போ இருக்கிறது வந்து 543 + 2 அப்படிங்கிற இதில் இருக்குது. இந்த 543 இப்போ இருக்கிற மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அப்படியே வச்சு இந்த தொகுதி சீரமைப்பு அப்படின்னே வச்சாலும் கூட நமக்கு வந்து 8 தொகுதிகள் வந்து மைனஸ் ஆகும், 31 தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, 848 இந்த 543 அதிகரிக்கும் போது வெறும் 10 தொகுதிகள் மட்டும்தான் நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஆனால் மற்ற பீகார், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் இவங்களுக்கெல்லாம் வந்து அதிகமாக கிடைக்கும். இப்போ அவங்களுக்கு எத்தனை சீட்டு இருக்கோ, எத்தனை தொகுதி இருக்கோ அதனுடைய இது வந்து அப்படியே டபுளாக வந்து அவங்களுக்கு மொத்தமாக வந்து கிடைக்கும். ஆனால் நமக்கு அது வந்து ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும், வெறும் 10 மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 தொகுதிகள் வந்து நமக்கு வந்து அடிபடும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை முன்வைக்கிறாங்க. இந்த இரண்டு காரணங்களை மையமாக வச்சு தான் வந்து அவங்க வந்து இந்த விஷயத்தை வந்து எதிர்க்கிறாங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்காம நம்ம வந்து இதை 2011 எடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் படியே வந்து நம்ம இது பண்ணாலும் கூட இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இப்போ இந்த அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடந்திருக்குது. ஸோ அதில் வந்து கிட்டத்தட்ட நிறைய கட்சிகள் வந்து ஆல்மோஸ்ட் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு 5 கட்சிகள் மட்டும்தான் கலந்துக்கலாம். அதில் முக்கியமாக வந்து பாஜக, நாம் தமிழர் கட்சி, இது மாதிரியான ஒரு சில கட்சிகள் வந்து கலந்துக்கலை. இது தவிர்த்து மற்ற எல்லா கட்சிகளுமே, கூட்டணி கட்சிகள், எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக எல்லாருமே கலந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த கூட்டத்தில் வந்து இது மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்குது. தீர்மானமும் நிறைவேற்றிருக்கிறாங்க. இது மாதிரி என்னென்ன காரணங்களால தான் வந்து இதை நாம் எதிர்க்க வேண்டி இருக்குது, இந்தந்த பிரச்சனைகள்லாம் நமக்கு வந்து நேரிடும் தமிழ்நாட்டுக்கு, அப்போ வந்து இது ஒரு நேரடியான ஒரு தாக்குதலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. நம்மளுடைய அரசியல் பங்களிப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் அவர் சொல்லும் போது அதுக்கப்புறமாக தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றப்படுது. தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றினதுக்கு அப்புறமாக பாமக தரப்புல இருந்து அன்புமணி அவர்கள் பேசியிருக்கிறாங்க, செல்வத் பெருந்தகை பேசியிருக்கிறாரு, Thirumavalavan பேசியிருக்கிறாரு, இவங்க எல்லாருமே பேசியிருக்கிறாங்க. இதுல வந்து அன்புமணி அவர்கள் பேசும்போது என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இப்போ நம்மளோட ஸ்டேட்ல மட்டும், தமிழ்நாடு மட்டுமே இந்த கோரிக்கையை முன்வைக்காம தென் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மற்ற முதல்வர்களையும் சந்திச்சு நீங்க போய் நேர்ல போய் பார்த்து இது தொடர்பாக நீங்க பேசணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கிறாரு. ஸோ வந்து இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாடு மட்டும் இல்லாம கேரளா, ஆந்திரா, கர்நாடகான்னு சொல்லிட்டு இப்போ தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா எம்பிஸ் எல்லாரையுமே சேர்த்து இதுக்கு வந்து கூட்டு நடவடிக்கை குழு ஒன்று அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லி வேற வந்து முதல்வர் சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த குழுவை வந்து நாங்கள் வந்து வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லி Thirumavalavan அவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இன்னைக்கான அனைத்து கட்சி கூட்டத்தில் பேசப்பட்டிருந்தது. ஸோ இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற நேரம் வரைக்கும் வந்து இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்திருக்கு. இன்னும் முழுசாக முடிஞ்சதுக்கு அப்புறமாக இன்னும் வேற ஏதாவது விஷயங்கள் யாராவது பேசுகிறாங்களா என்ன அப்படிங்கிறது நமக்கு தகவல் தெரியும்.
இப்போ நீங்க இவ்வளோ சொன்னீங்க, இவர் திருமா பேசினாங்க, பாமகல இருந்து பேசினாங்க அப்படின்னு.
ஆமாம்,
இதையெல்லாம் தாண்டி தவெக கட்சியை பத்தி நீங்க வந்து பெருசா பேசல. ஏன்னா இன்னைக்கு முழுக்கவே வந்து தவெக கட்சியில இருந்து புஷி ஆனந்த் அவர்கள் வந்து போனாரு, புஷி ஆனந்த் அவர்களுக்கு வந்து திமுக வந்து நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி தானே பேச்சு தான் இப்ப பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கே அபி.
இல்லை, ஆனால் கட்சி கூட்டத்தில் என்ன பேசுனாங்க, அனைத்து கட்சி கூட்டத்தில் என்ன பேசுனாங்கிறதானே நம்ம பார்க்கணும். அது ஒன்றும் வரவேற்பு வந்து புஷியானதுக்கு மட்டும் கே நேரு வந்து வாங்க வாங்க அப்படின்லாம் அவர் சொல்ல, அவர் எல்லாருக்குமே அதே வரவேற்பை தான் கொடுத்தாரு. Thirumavalavan வரும்போதும் சரி, ஜெயக்குமார் வரும்போதும் சரி, எல்லா கட்சியிலேருந்து வரக்கூடிய நபர்களுக்குமே அவங்க வந்து இன்முகத்தோட வரவேற்கக்கூடிய விஷயங்களை தான் அவங்க பண்ணாங்க. வெறும் புஷியானந்துக்கு மட்டும் சொல்ல உடனே வந்து இவங்கெல்லாம் வந்து என்ன வெளியில வந்து அரசியல் எதிரி, கொள்கை எதிரிலாம் வெளில பேசுறாங்க, இந்த பாத்தீங்களா புஷியானந்த் வந்தோடனே சிரிச்சுக்கிட்டே கூப்பிடுறாங்க அப்படின்னு தானே உங்க மைண்ட் வாய்ஸ் இருந்திருக்கும்.
இப்போ ஆமா, இப்போ வந்து தவெக வந்து அப்ப இந்த வேலையை வந்து சிறப்பா பாக்குறாங்க போல, நமக்கு ஒரு சின்ன சான்ஸ் கிடைச்சா கூட போதும்டா அப்படின்ற மாதிரி.
அது அவங்களுக்கான விஷயங்களை அவங்க ப்ரொமோட் பண்ணிக்கிறாங்க. இதை வந்து புஷியானந்த மட்டுமே வந்து அவங்க இன்முகத்தோட வரவேற்றாங்க அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. எல்லா கட்சியில இருந்து வரக்கூடிய நபர்களையுமே வந்து அவங்க வரவேற்றாங்க.
இல்ல, ஒருவேளை வந்து உங்க கூட்டணி வைக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா இது இன்னும் கொஞ்சம் அதிகமா பேசியிருக்கலாம்.
ஏங்க
ஆனா தனித்து நிக்கிறாங்கன்னு சொன்னதுனால இதோட நிறுத்திக்கலாம்.
இல்ல, அப்படியே கூட்டணி வச்சாலும் திமுகவோட வைக்க மாட்டாங்களா? அவங்க தான் கொள்கை எதிரி, அரசியல் எதிரிலாம் 2-3 பேரை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்களா? அப்படி இருக்கிறப்போ
அதனாலதான் திமுக வரவேற்கிறது அப்படின்றதே ஒரு பெரிய பேசு பொருளாயிருக்கு.
இருந்தாலும் வந்து கொஞ்சம் லாஜிக் இடிக்குது தான். ரைட்டு, என்னமோ அதுல வந்து அந்த வரவேற்பு எல்லாத்தையும் தாண்டிட்டு உள்ள என்ன பேசுனாங்க அப்படிங்கறத மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, நாம் தொடர்ந்து பேசலாம்.
அதுவுமே வந்து நிறைய பேர் யோசிப்பாங்க, இப்பயாவது வந்து விஜய் வந்திருக்கலாம், நிறைய தலைவர்களோட சேர்ந்து பேசி இல்லை ஒரு முக்கியமான விஷயங்களா இருக்கும், அதை தாண்டி அதெல்லாம் விட்டுப்புட்டு இங்க அவர் வர்றாரு, அதுக்காக வந்து நீங்க அங்கிருந்து வந்து 5 பக்கத்துல அறிக்கை கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் வேற பேசிட்டு, நல்ல வேளை நீங்க அதை ஞாபகப்படுத்துனீங்க.
இல்ல, இன்னொரு பக்கம் அவர் வந்து ஃபர்ஸ்ட் நிறைய செய்தியாளர்களை சந்திச்சு அவர் வந்து பேசிட்டு தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஈடுபடுவாரு அப்படின்ற மாதிரி ஒரு டாக்கும் போயிட்டு இருக்கு.
அந்த செய்தியாளர் சந்திப்பு தான் என்னைக்கு நடக்கும்னு வந்து தமிழ்நாட்டில் நிறைய பேர் வந்து வேண்டிட்டு இருக்கிறாங்க.
அதுக்கே நாங்க தனி ஒரு அறிவிப்பு வந்து வெளியிடுவோம் அபி.
கடைசி வரைக்கும் இப்படி அறிவிப்பா சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இங்க புஷியானந்த் வந்தார்ல, வந்து கலந்துக்கிட்டாரு. அதுக்கு பதிலாக முதல்ல வந்து அவரே தலைவரே வந்திருக்கலாம். கட்சி சார்பாக ஒரு சில முக்கியமான ஆட்கள் வந்து வரலாம். எல்லா கட்சியுமே அவங்கவுங்க தலைவர்கள் தான் வந்தாங்களா அப்படின்னா வந்து இல்லைதான். இருந்தாலும் கூட வந்து
மேபி அவர் வந்து
அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமாக விஜயினுடைய செயல்களை எல்லாருமே கவனமா கவனிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னும் போது இந்த விஷயத்துக்கு வந்திருக்கலாம். நீங்க அதை விட்டு விட்டு வீட்டுல உட்காந்துக்கிட்டு 5 பக்கத்துக்கு ட்விட்டர்ல அறிக்கை போட்டுட்டு இருக்கிறது அப்படின்னு.
வீட்டுல உட்காந்துக்கிட்டுன்ற வார்த்தையை நீங்க யூஸ் பண்ணக்கூடாது அபி. ஏன்னா வந்து முழுவதுமா வந்து அவர் வந்து இன்னும் அரசியலுக்கு வரல.
சரி
ஸோ அவருக்கும் வந்து இப்போ படம்லாம் இருக்கு, கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்கு.
சரி இருக்கட்டும்.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்க இந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது அபி.
இப்ப என்ன வீட்டுல உட்காந்துக்கிட்டுன்னு சொல்லக்கூடாது உங்களுக்கு. சரி, ட்விட்டர்ல அரசியல் பண்ணாரு, வீட்டுல உட்காந்தோ இல்ல கேரவன்ல உட்காந்தோ இல்ல அவர் ஷூட்டிங் ஸ்பாட்லயே கூட உட்காந்துக்கிட்டோம், பிரச்சனை இல்லை.
சரி, தவெக மேலதான் வந்து நிறைய பேர் விமர்சனங்களை வந்து வைக்கிறாங்க.
இருக்கிறத தாங்க நாங்க சொல்றோம். நாங்க ஒண்ணும் வேணும்னே வந்து அவங்களுடைய கட்சிக்கு மேல எந்த கட்சியா இருந்தாலுமே சரி தனிப்பட்ட வன்மம்லாம் வந்து யாருக்குமே கிடையாது. இது இல்லாம அதிமுக பக்கம் அப்படியே நம்ம திரும்பணும் அப்படின்னா அந்த பக்கம் ஏதாவது நிறைய பஞ்சாயத்து போகுது போலயே.
ஆமா, இப்போ ஜெயலலிதா அவங்களோட பிறந்த நாளை முன்னிட்டு வந்து ஸ்பீச் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுல வந்து முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் அவர் வந்து பேசியிருக்கிறாரு. அவர் வந்து சில பாயிண்ட்ஸ்லாம் வந்து எடுத்து பேசியிருக்கிறாரு. இந்த மாதிரி வந்து திமுக அவங்க வந்து கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றல, நீட் தேர்வு ரத்துல இருந்து நிறைய விஷயங்களை பத்தி பேசியிருக்கிறாரு. முக்கியமா அந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை பத்தி பேசிட்டு இருக்கும்போது எப்பவுமே வந்து ஒரு ஸ்டேஜ் ஒரு பேசுறாங்க அப்படின்னா கீழே வந்து அவங்கவுங்க நிறைய பேசிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. இதை பார்த்து கொஞ்சம் காண்டாயிட்டாரு.
ம் ம்
காண்டானது மட்டும் இல்லாம எல்லாரும் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த விஷயம் வந்து ஷார்ட்டா வந்து முடிஞ்சிருக்கும். ஆனா அதற்காக வந்து அவர் பயன்படுத்தின வார்த்தைகள்லாம் இருக்குல்ல, நான் வந்து சிறைக்கிறதுக்காக வாங்கி வந்து நின்றுருக்கேன் அப்படின்னு சொன்ன சில வார்த்தைகள் வந்து அங்க ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இல்லை.
ம்.
நிறைய இன்னும் வந்து சில விஷயங்கள்லாம் வந்து ஒருமையில வந்து திட்டியிருக்கிறாரு. ஒருமையில திட்டினா கூட இப்படி இப்போ இப்படி ஒரு தொழிலை மையப்படுத்தி திட்டுறது அப்படின்றது வந்து இப்போ வரைக்குமே வந்து கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமா தான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது மேடையில வந்து அவர் பேசின பேச்சு வந்து அங்க இருக்கிறவங்களாலையும் சரி பாக்குறவங்களாலையும் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல, தொழிலை மையப்படுத்தி அவர் பேசினாரு பேசலங்கிறத தாண்டி எதிர்த்தாப்புல உட்காந்து அங்க பேசிட்டு இருக்கிறவர் வந்து ஒரு வயதான நபர். அவர் வந்து நம்மள மாதிரி சாதாரண ஒரு நபர்.
இல்லைங்க, வயதான நபரா இருக்கட்டும், இல்ல அவங்க வந்து கொஞ்சம் ஏஜ்டான பர்சனா இருக்கட்டும், ஆனா நம்ம வார்த்தைகளை வந்து கொஞ்சம் கவனமா இருந்திருந்திருக்கலாம்.
அதை தான் நானுமே சொல்ல வரேன். இப்போ அவர் வந்து பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னா இங்க பக்கத்துல யாரையாவது கூப்பிட்டு இல்ல அமைதியா இருக்க சொல்லுங்க அது மாதிரி சொல்லியிருக்கலாம்.
ம்.
அதை தவிர்த்து அவர் ஒருமையில பேசினது, நிறைய வார்த்தைகளை வந்து திரும்ப ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி வேற அவர் பேசியிருந்தாரு. ஸோ இது மாதிரியான நிறைய விஷயங்களை அவங்க வந்து தவிர்த்திருந்திருக்கலாம்.
ஆமா, இதுல இன்னொரு பக்கம் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, இப்போ ஏற்கனவே வந்து அதிமுக வந்து பல பிரச்சனைகளை வந்து சந்திச்சிட்டு இருக்கு.
ஆமா.
ஒரு பக்கம் வந்து அந்த அதிமுகவுக்கு வந்து தொண்டர்கள் தான் இப்போதைக்கு வந்து ரொம்ப மெயினான ஒரு சப்போர்ட்டிவாவே இருக்காங்க.
ம் ம் ம்.
ஏன்னா கட்சிகள்லாம் வந்து அதுலயும் பாஜக சைட்லாம் வந்து பார்த்தோம்னா எப்போ வந்து அவங்க நழுவுறாரு, எப்போ வந்து கூட்டணி சேர்றாருன்னே தெரியாது. என்னதான் 6 மாசத்துக்கு அப்புறமா வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட இன்னுமே வந்து ஒரு சரியான நிலைப்பாட்டுல இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்த நேரத்துல அங்க கூட்டத்துக்கு வந்து வர்றவங்க யாரா இருப்பாங்க? தொண்டர்களா தான் இருப்பாங்க. ஸோ அதிமுக தொண்டர்களையே வந்து அவங்க இந்த மாதிரி வந்து விமர்சிச்சு பேசுறாங்க அப்படின்னா அப்ப கட்சியுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு அடுத்தடுத்த டாக் போயிட்டு இருக்கு.
ஆமா, இப்போ அங்க அவர் பேசின நபர் இருக்காருல்ல, அங்க கீழே உட்காந்து ரிசீவ் பண்ண நபர் இருக்காருல்ல, அவர் கொஞ்சம் வயதான நபர் தான். அப்படிங்கிறப்போ அவரு இன்னும் எத்தனை காலங்களாகவோ அதிமுகவுக்கு ஓட்டு போடக்கூடிய நபராக இருந்திருக்கலாம். இல்ல இவங்க பேசுறாங்க, சரி இப்போ என்ன நிலைப்பாடுல இருக்கிறாங்க அப்படிங்கிறத கேட்கறதுக்காக உட்கார்ந்து இருந்திருக்கலாம். இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது கட்சியை நீங்க இன்னும் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆக்கணும், 26ல ஜெயிக்கணும், இல்லை திரும்பவும் வந்து எடப்பாடி முதல்வர் ஆகணும் அப்படின்னா எந்த அளவுக்கு கட்சியினுடைய கட்டமைப்பை வந்து வலுப்படுத்தணும், இன்னும் மக்கள்கிட்ட எந்த அளவுக்குலாம் போயிட்டு நிறைய விஷயங்களை பேசணும், நாங்கள் வந்து இன்னும் வந்து வீக்கா இல்லை, இப்போவும் நாங்கள் ஸ்ட்ராங்காக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய நேரத்தில் போயிட்டு இது மாதிரியான விஷயங்களெல்லாம் பேசுறது அப்படின்றது வந்து கொஞ்சம் அவங்களுக்கு பேக் ஃபயராக தான் ஆகும்.
ஏன்னா இப்போ மேக்சிமம் வந்து மேடையில பேசும்போது இவரு தான் முதல் முறை அப்படின்னு கிடையாது. இதற்கு முன்னாடியே வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பேசியிருக்கிறாங்க, ஒருமையில பேசியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஆனா அது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா இல்ல போயிட்டு இருக்கு. மறுபடியும் இது இப்ப குறிப்பா வந்து தேர்தல் அரசியல்ல சமீப காலமாவே மேடையில பேசுறவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் வார்த்தைகளை வந்து கவனமா பயன்படுத்துறது இல்ல.
ம் ம்
எல்லா கட்சியும் தான் சேர்த்து சொல்றேன், இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை.
ம் ம் ம்
ஸோ எந்த கட்சியை சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல இவர் இந்த மாதிரி பேசுறதுன்றது நியாயமற்ற செயலா இருக்கு அப்படின்னு இதுக்கு வந்து இன்னும் யார் வந்து கண்டிப்பு கொடுப்பாங்க, இந்த மாதிரி பேசக்கூடாது, எதிர்ப்பாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும்.
ரைட்டு. இல்லை, இதுல எதிர்ப்பு சொல்லுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா எல்லா கட்சியிலையுமே இது மாதிரி பேசக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ வந்து
ஒருவேளை தலைமை வந்து கொஞ்சம் கண்டிக்கலாம், இந்த மாதிரி பேசாதீங்க.
அவர் வேணா சொல்லலாம்.
அவர் வந்து தலைமை வந்து சொல்லலாம், ஏன்னா நம்மளுடைய நிலைமையே இப்ப வேற மாதிரி இருக்கு, இந்த நேரத்துல நீங்களும் வந்து தேவையில்லாத பிரச்சனையை கிளப்பாதீங்க அப்படின்னு சொல்லலாம்.
அதேதான். ம் ம்
சரி, இவரு தான் அதிமுகல இந்த அமைச்சர் தான் அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்ப இன்னொரு முன்னாள் அமைச்சர் Sengottaiyan பத்தியுமே வந்து சில டாக்லாம் வந்து போயிட்டு இருக்கு. என்ன நடந்துச்சு அப்படி?
ஆக்சுவலி வந்து ஈரோட்டில் அவர் ஒரு விஷயத்துக்காக ஒரு கூட்டத்தில் வந்து கலந்துக்க போயிருக்கிறாரு முன்னாள் அமைச்சர் Sengottaiyan அவர்கள். அவர் எதுவுமே பண்ணலை, பட் அவர் கலந்துக்கிட்ட அந்த கூட்டத்தில் வந்து கொஞ்சம் கைகலப்புலாம் போயிருக்கும் போல. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் தான் வந்து நடந்திருக்குது. ஸோ அங்கே வந்து அடிமட்ட தொண்டனுக்கு எந்த ஒரு இதுவுமே பிரதிநிதித்துவமே இல்லை, ஒரு மரியாதை இல்லை, அது இல்லைன்னு சொல்லிட்டு ஏதோ 2-3 பேருக்கு வந்து வாக்குவாதங்கள்லாம் இருக்கும் போல், கைகலப்புலாம் ஆகி போச்சு. நிறையா வீடியோ வந்து அது மாதிரியான விஷயங்கள் நீங்களுமே பார்த்துருப்பீங்க. ஸோ இதெல்லாம் தான் அப்படி இருக்குன்னு பார்த்தா அதில் கைகலப்பானதில் அந்த ஒரு நபருடைய பேர் வந்து பிரவீன் போல். ஸோ அவர்கிட்ட வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சி வந்து பேட்டிக்கு வந்து மைக் போடுறாங்க. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இங்கே அதிமுகவில் வந்து அடிமட்ட தொண்டர்களுக்கு எந்த மரியாதையுமே இல்லை, எதுவுமே வந்து பெருசாக எடுபட மாட்டேங்குது, நாங்கள் பேசுகிறதோ இல்லை நாங்கள் சொல்கிறதோ எதுவுமே அப்படின்னு அவரை பேசக்கூட விட மாட்டேங்கிறாங்க. பிடிச்சிட்டு போங்க, கூட்டு போங்க, எங்களை எதுவும் சொல்லாதீங்க, நீங்கள் வேணும்னா அவரை வேணா கூப்பிட்டு போங்க அப்படின்னு வந்து இந்த பக்கம் நியூஸ் சேனல் தரப்புல இருந்து வேற சொல்றாங்க.
இல்ல, நீங்க சொல்லும் போது இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது.
அந்த வீடியோஸும் இருந்தது. ம்
அப்படி என்ன அப்படின்னா, இப்போ சமீபத்துல கூட நம்ம ஓபிஎஸ் அவங்களுடைய மகன் வந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருந்தாரு.
ம்
இந்த மாதிரி அதிமுக தரப்புல வந்து நாங்க சொல்றதே பொதுவா வந்து அங்க சொல்றதை வந்து யாரும் வந்து எடுத்துக்க மாட்றாங்க, சரியில்லை அப்படின்னா அந்த இடத்த விட்டு விலக்கிடுறாங்க, அதுக்கு பதிலா வந்து வேற ஒருத்தவங்களை வந்து அந்த பதவியில வந்து நியமிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ம் ம்
ஸோ அதற்கு வந்து மறுப்பு தெரிவிச்சு நிறைய பேர் பேசியிருந்தாங்க. பட் நீங்க சொல்றது அந்த ஒரு விஷயத்தோட லிங்க் ஆகுது.
இந்த விஷயங்கள்லாம் போட்டும் சரி, இப்போ இந்த மும்மொழி கொள்கைன்னு ஒரு விஷயம் வந்து இப்போ சமீபத்தில் எல்லாரும் பேசிட்டு இருந்தோம்ல. இப்போ இந்த மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு இதெல்லாத்தையும் தாண்டி இதுக்கு முன்னாடி நான் அந்த விஷயத்த வந்து பேசிட்டு இருந்தாங்க. இப்போ அதை தாண்டி ஹிந்தி என்ன மூணாவது மொழி, samaskritham தான் வேணும் அப்படின்னு யாரோ கேட்டிருக்காங்க போலயே.
மறுபடியும் பாஜக வந்து மறுபடியும் இந்திய வந்து முதன்மை மொழியா கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தா கூட இடையில நானும் இருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரி சமஸ்கிருதத்தை வந்து உள்ள மூன்றாவது மொழியா வந்து கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மூன்றாவது மொழியா வந்து சமஸ்கிருதத்தை கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சமஸ்கிருத பாரதி அமைப்புல இருந்து வந்து சொல்லியிருக்காங்க.
ம் ம்
சரி, சமஸ்கிருதத்தை பத்தி அவங்க சொல்றதுக்கு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து வைக்கிறாங்க.
ம் என்னவா?
என்ன அப்படின்னா, நம்ம சாதாரணமா தமிழ் வார்த்தைகள் வந்து பயன்படுத்துறோம், அதுல 30% வந்து நாங்க நம்ம பொதுவா வந்து சமஸ்கிருதத்தை தான் வந்து பயன்படுத்துறோம்.
ம் ம் ம்
ஸோ அப்படி இருக்கும்போது தமிழை வந்து இப்ப இந்தியை பத்தி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தமிழை வந்து அழிக்கிறதுக்காக வந்த மொழி, தமிழை அழிக்க முடியாது அது வேற, பட் இருந்தா கூட நம்ம தமிழை தான் வாழ வைக்கணும், இந்தி வந்து திணிக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க கூடவே இருக்கோம்ல, samaskritham தமிழ் கூடவே இருக்கோம், சமஸ்கிருதத்தால தமிழுக்கு எந்த பாதிப்புமே வராது, ஸோ அதனால வந்து நீங்க சமஸ்கிருதத்தை வந்து சேருங்க.
ம் ம்
அது மட்டும் இல்லாம இப்ப தமிழ் மக்களுமே அதிகமா கொண்டாடக்கூடிய ஒரு நூல் வந்து பகவத்கீதை, ராமாயணம் போன்ற நூல்கள்லாம். ஸோ அதுவுமே வந்து சமஸ்கிருதத்திலும் தமிழ்லையும் தான் இருக்கும். இப்போ இப்படி இருக்கிறதுனால எல்லாருமே வந்து ஈஸியாகவும் கத்துக்குவாங்க.
ம் ம்
இப்போ சமஸ்கிருதத்துல நம்ம வந்து சில வார்த்தைகளை தமிழ்ல புரிஞ்சுக்கிறோம். அப்படி இருக்கிறதுனால பகவத்கீதை ராமாயணம்லாம் படிக்கிறதுக்கு இன்னும் ஏதுவா இருக்கும் samaskritham கத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இன்னொரு பக்கம் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பொதுவா தமிழ் விஷயத்துல சமஸ்கிருதத்திற்குமே வந்து ஒரு எதிர்ப்பு இருந்துட்டே தான் இருக்கு. இப்ப கூட வந்து தமிழ் மொழியில தான் வந்து மந்திரங்கள் ஓதணும், சமஸ்கிருதத்துல ஓதக்கூடாது அப்படின்ற மாதிரியான அறிவிப்பே வந்து வெளியில வந்துருந்துச்சு. ஸோ அந்த அளவிற்கு வந்து நம்ம தமிழ் மொழியை வந்து முக்கியத்துவப்படுத்திட்டு வரோம். இதுல வந்து இது எப்படி ஒரு காட்சியா பார்க்கப்படுது அப்படின்னா, இது ஒரு காட்சியா எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, இந்தி எதிர்ப்பா வந்து வருது, ஆனா samaskritham வந்து ரொம்ப மெதுவா சண்டை போடுதோ உள்ள நுழையுதோ அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையை வந்து வகுத்திருக்கு. அபி,
ஏற்கனவே வந்து இந்திய மூணாவது மொழியாக இவங்க வந்து நம்ம ஸ்டேட்ஸ்லலாம் வந்து கொண்டு வரணும், தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில மாநிலங்கள் வந்து ஏற்றுக்கல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்பட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து மும்மொழி கொள்கைன்னு மட்டும் தான் சொன்னோமே தவிர்த்து அதில் வந்து நாங்கள் இந்தின்னு சொல்லவே இல்லை எங்கேயுமே அப்படின்லாம் நிறைய பேர் உருட்டுனாங்க. அதை தாண்டி இல்லை, இவங்க இந்தியை தான் வந்து மறைமுகமாக வந்து கொண்டு வர நினைக்கிறாங்க, அதோடு சேர்த்து சமஸ்கிருதமும் நாளை பின்ன வந்து உள்ளே வரும் அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இந்த இப்போ வந்து அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இவங்க சொல்கிறாங்கல்ல, இப்போ வந்து சமஸ்கிருதத்தை வந்து மூணாவது லாங்குவேஜாக வந்து தமிழில் இருக்கக்கூடிய, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா தான் வந்து ராமாயணமோ பகவத்கீதையோ அதனுடைய உண்மையான அந்த விஷயங்களை வந்து படிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போ தமிழில் வந்து தூக்கி பிடிக்கிறாங்களே கம்பராமாயணம், தமிழில் இருக்கக்கூடிய பகவத்கீதையெல்லாம் அப்போ உண்மை இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து நமக்கு வருது. இப்போ இதை வந்து நானாக வைக்கல, அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்லேருந்து எல்லாருக்கும் இது அப்படிதானே தோணும். அது அங்கே இருக்கக்கூடிய, ஆமாம்,
சாதாரணமாவே இப்படிதான் யோசிக்க முடியும்.
அதனுடைய உண்மை வடிவத்தை வந்து கற்கிறதுக்கான வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது அது உண்மையான வடிவம் அப்படின்னா அப்போ இங்க தமிழ்ல இருக்கிறது என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி யாருக்கா இருந்தாலும் வரும்ல. அப்ப அதுதான் உண்மை அப்படின்னா இப்ப இது பொய்யா அப்படிங்கிற கேள்வி ஆட்டோமேட்டிக்கா நம்ம எல்லாருக்குமே வரும். ஒண்ணு அவங்க சொல்றதா இருந்தா என்ன சொல்லணும், இப்ப வால்மீகி ராமாயணத்துல இருந்து கம்பராமாயணம் வந்திருக்குது அப்படின்னா அதனுடைய மூல வடிவம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தா சொல்லலாம், சரி ஓகே, அதுல இருந்து தழுவல் இல்லை மொழிபெயர்ப்பு அது மாதிரி நிறைய இருக்கு அப்படிங்கிறத தாண்டி இவங்க உண்மை வடிவம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க அப்படின்னா அப்ப அதை தாண்டி ராமாயணம்ங்கிறது நிறைய லாங்குவேஜஸ்ல இருக்கு. இது தமிழ்ல மட்டும் கிடையாது, சமஸ்கிருதத்துல மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய மொழிகள்ல இருக்கு. அப்படிங்கிறப்போ இவங்க உண்மை வடிவம்னு எதை மென்ஷன் பண்றாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏற்கனவே மும்மொழின்னு நீங்க சொல்லி வெறும் இந்திய நாங்க மட்டும் நாங்க சொல்லலை, மற்ற எந்த லாங்குவேஜையும் வந்து கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லுவோம். இதோ இப்போ வந்து samaskritham அப்படிங்கிற ஒன்றத்தை வந்து இவங்க எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னும் போது வந்துருச்சா? இப்போ ஏற்கனவே ஹிந்தி அப்படிங்கிற ஒன்றை லைட்டாக கொண்டு வந்தாங்க, இப்போ இவங்க வந்து லைட்டாக அப்படியே சமஸ்கிருதத்தையும் சேர்த்துக்கங்க அப்படின்னு வந்து இவங்க உள்ள தள்ளுறாங்க.
அதுக்கு அவங்க ஒரு ரீசன் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, ஆங்கிலத்தால தான் வந்து தமிழ் வந்து மொழி வந்து கெட்டு போச்சு.
ம்
ஏன்னா எல்லாருமே வந்து இப்ப தங்கிலீஷ்ல தானே பேசுறாங்க அதிகமா.
ம் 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 ம்
ஆனா வந்து சமஸ்கிருதத்துல இந்த பாதிப்பு இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ரைட்டு. ஆங்கிலத்தால தான் வந்து தமிழ் அழியுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இவங்க சொல்றாங்க. அதை எப்படி அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இவங்க சொல்ற மாதிரி இன்னொரு விஷயம் சொன்னாங்கல்ல, இப்போ வந்து 30% நம்ம தமிழ்ல வந்து இருக்குன்னு சொன்னது.
30% வந்து தமிழோட வந்து கலந்துருக்கு.
அப்படி பார்த்தா வந்து நிறைய வார்த்தைகள் இருக்குது.
அப்போ 30% எந்த அளவிற்கு வந்து அவங்க திணிச்சிருப்பாங்க.
ம். அதுதான் இன்னும் நிறைய இருக்கு. சொல்லப்போனா வந்து இதை திணிக்கிறாங்க இல்லை அதையும் தாண்டி தமிழ்ல இருந்து சமஸ்கிருதத்துக்கோ இல்லை தமிழ்ல இருந்து உருதுக்கோ இல்லை தமிழ்ல இருந்து மலையாளத்துக்கோ கன்னடத்துக்கோ இது மாதிரி நிறைய சொற்கள் வந்து போயிருக்குது. அதனுடைய வேர்ச்சொல்லை எடுத்து பார்த்தோம்னா அது தமிழ் சொல்லாகத்தான் இருக்கும். அது வேற விஷயம். விஜயகாந்தனுடைய ஃபேமஸான ஒரு டைலாக் இருக்கும், நிறைய பேர் டிஎன்பிசியில வந்து தப்பா அதுக்கு ஆன்சர் எழுதுனது காரணம் கேப்டன் உங்களை நம்பித்தான் அப்படின்னு.
விஜயகாந்த் அப்படின்னு ஓகே ஓகே, அது வந்து தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
ம். இந்த மன்னிப்புங்கிறது தமிழ் வார்த்தை இல்லை, கரெக்டா?
நான் கூட அது வந்து எக்ஸாம் எழுதி நான் வந்து மார்க் போச்சுங்க.
இல்லை நீங்கன்னு இல்லை, அது நிறைய பேர் வந்து கேப்டன் டைலாக் மூலமா ஏய் தமிழ் தான் கேப்டனே சொல்லிட்டாப்ல அப்படின்னு எழுதியிருப்பாங்க. ஆனா அது வந்து தமிழ் சொல் இல்லை, அது வந்து உருது சொல் அப்படின்னு தான் இருந்தது.
உருது சொல்.
இது மாதிரி நிறைய வார்த்தைகள் வந்து இருக்குது. வார்த்தை அப்படிங்கிறதே வந்து தமிழ் சொல்லா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது மாதிரி நிறைய இருக்குல்ல. இதுல வந்து samaskritham வந்து 30% தான் இருக்கு அப்படின்னு இவங்க வந்து சொல்றாங்க, 30 இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து கொஞ்சம் எது எது அப்படின்னு இன்னும் நிறைய பேருக்கு வந்து விளக்கமா சொன்னாங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இதெல்லாம் தானே ரைட், இனிமே கொஞ்சம் வேண்டாம், நாங்கள் பயன்பாட்டை குறைச்சிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களா இருக்கலாம். இது மாதிரி நிறைய புழக்கத்துல இருக்கு.
இதை தாண்டி
இப்போ வந்து சொன்ன மாதிரி தமிழ்ல மட்டும்தான் நம்ம வந்து பேசுறோமா அப்படின்னா இல்லை. நம்ம பேசக்கூடிய நார்மலாக நம்ம பேசக்கூடிய விஷயங்களே வந்து இங்கிலீஷ் இருக்கும், தமிழ் இருக்கும். அதை தாண்டி இன்னும் நிறைய சொற்கள் நமக்கே தெரியாது. அது உருது சொல்லு இல்லை இந்த இந்த இதுல இருந்து சொல்லப்போனா வந்து அது உருது சொல் அப்படின்வாங்க. ஆனா இல்ல வேற ஏதோ கன்னடமோ மலையாளமோ ஏதோ ஒன்று இருக்கலாம். அதனுடைய வேர் சொல் ஏதோ ஒரு இடத்துல இருந்து தமிழ்ல இருந்து போயிருக்கலாம். அது அங்க சுத்தி இங்க சுத்தி அங்கிட்டு இருந்து ஒரு ரவுண்ட் அடிச்சு திரும்ப யூட்டன் போட்டு தமிழுக்கு வந்திருக்கும். ஆனா இவங்க அதெல்லாத்தையும் விட்டுவிட்டு பாத்தீங்களா, தமிழ்ல வந்து தமிழ் சொற்களே இவ்வளவுதான் இருக்கு, அதை விட்டுட்டு உருது இவ்வளோ இருக்கு, இங்கிலீஷ் இவ்வளோ இருக்கு, கன்னடம் இவ்வளோ இருக்கு, மலையாளம் இவ்வளோ இருக்கு, துளு இவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லுவாங்க. இது வந்து வாதத்துக்கு எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியது அப்படிங்கிறத அவங்களே சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும்.
பார்க்கலாம் அபி. இப்போ வந்து மும்மொழி கொள்கைக்கு ஒரு பக்கம் வந்து வேற ஸ்டாண்ட் எடுத்துட்டு இருந்தாங்கன்னா இப்போ இடையில வந்து சமஸ்கிருதமும் உள்ள ஆட் ஆயிட்டு இருக்கு.
அதுதான் இன்னும் இப்போ
எனக்கு தெரிஞ்ச சமஸ்கிருதத்திற்குமே வந்து பெரிதளவுல இந்திய எதிர்க்கிற அளவுக்கு சமஸ்கிருதத்தை பெரிதளவுல எதிர்த்து அதை ஒரு பெரிய விஷயமா கொண்டு வர மாட்டாங்க அப்படின்றது ஒரு பார்வையா இருக்கு.
ஏன் கொண்டு வர மாட்டாங்க? ரெண்டுத்துக்குமே சேர்த்து தானே சொல்றாங்க. இப்போ நம்ம ஸ்டேட்லயுமே வந்து சொல்றது என்னன்னா, நீங்க ஹிந்தியும் சமஸ்கிருதத்தையும் கொண்டு வரதுக்கு தான் இவ்வளோ வழி பாக்குறீங்க அப்படிங்கறதான் இங்க இருந்து ஆரம்பத்துல இருந்து சொல்லக்கூடிய ஒரு ஸ்டாண்டா இருக்கு. இப்போ ஒருத்தவங்க ஆரம்பிச்சிருக்காங்க சமஸ்கிருதத்தை தமிழ்ல இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ்ல சொல்லிக் கொடுங்க, சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும், மூணாவது லாங்குவேஜா சமஸ்கிருதத்தை பிள்ளைங்க படிக்கட்டும் அப்படின்னு சொல்லி இப்பதான் லைட்டா ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் அடுத்தடுத்து வருவாங்க பாருங்க.
ஸோ ஒரு மொழி சொல்லி கொடுக்கறதுலேயே இவ்வளோ ஒரு குழப்பங்கள் இருந்தால் அந்த பிள்ளைங்க முதல்ல சொல்லிடுவாங்க, ஃபர்ஸ்ட் நீங்க முடிவெடுங்க, அதுக்கப்புறம் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி மாணவர்களே சொல்லக்கூடிய நிலைமை வந்து உருவாகலாம். பார்ப்போம் நம்ம வந்து தொடர்ந்து என்னென்னலாம் வந்து பண்ண போறாங்க, இந்த அனைத்து கட்சி கூட்டத்திலையும் வந்து என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, இன்னொரு பக்கம் வந்து இந்த மொழி விஷயத்திலையும் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து கொண்டு வர போறாங்க அப்படின்றத தொடர்ந்து பேசலாம்.
ஒரே ஒரு விஷயம் மட்டும் இடையீட்டுக்கு மன்னிக்கணும். இப்போ இவங்க சொன்னாங்கல்ல, இந்த ஹிந்தியோ சமஸ்கிருதமோ இதுக்கெல்லாம் வந்து இந்த ஸ்கிரிப்டு இலக்கியங்கள் இதெல்லாம் கொஞ்சம் இருந்து இவ்வளோ பழமையான விஷயம், இது எங்கள் மொழியில இவ்வளோ மொழி வளம் இருக்குது, இதை நீங்கள் கற்றுக்கோங்க அப்படின்னு அவங்க சொல்லும் பட்சத்தில், இல்லை அப்படியே சொன்னால் கூட அது திணிப்பு தான். இருந்தாலும் கூட வந்து அது அன்போ இல்லை எந்த விஷயமா இருந்தாலும் மொழியோ எதுவாக இருந்தாலும் நம்ம இன்னொருத்தவங்க மேலே திணிக்கக்கூடாது. அவங்களா விருப்பப்பட்டு தேவையின் பொருட்டு அவங்க வந்து கற்றுக்கிறது அப்படிங்கிறத தாண்டி இது திணிக்கும் போது அது வந்து யாருக்கா இருந்தாலும் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ நம்ம போயிட்டு அவங்க போயிட்டு அவங்க சொல்கிறாங்கல்ல, இப்போ வந்து இதை கற்றுக்கோங்க அதை கற்றுக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தா பெருசாக இலக்கிய வளம் மொழி வளம் இல்லை. ஆனால் நம்ம வந்து ஒரு பெரிய நீண்ட நெடிய வரலாறு வச்சிருக்கிறோம். இப்போ நம்ம போயிட்டு நீ கண்டிப்பாக வந்து தமிழ் படிச்சே தான் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம போய் சொன்னோன்னா வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படி கேட்டுக்கிட்டு அமைதியாவா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இதெல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு அவங்க இதெல்லாம் பேசினாங்கன்னா நல்லாயிருக்கும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.